இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தில் நாம் எல்லாம் நுழைந்த பிறகு நம்முடைய ஈமான் என்பது நாளுக்கு நாள் அதிகப்பட வேண்டும் எப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் படிக்கும்போது ஆரம்ப கட்டத்திலே சில மதிப்பெண்களை அவன் பெறுவான் பின்னால் அவனுடைய கவனங்கள் அவனுடைய ஈர்ப்புகள் அதிகமாக அதிகமாக தன்னுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற நினைவுகள் அதிகமாக இருக்கும்போது அவன் சிறந்த ஒரு மாணவனாக தேர்ச்சி பெறுவான் அப்படியாக அவன் வரக்கூடிய நிலை என்பது அவனுடைய கவனத்தை ஈர்ப்பை பொறுத்தது அதே போலதான் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த அழகிய மார்க்கத்தில் நாம் நுழைந்த பிறகு நம்முடைய ஈமான் என்பது அதிகமாக பலப்பட வேண்டும் நுழையக்கூடிய காலகட்டத்தில் இருந்ததை விட பின்னொரு நேரத்தில் நம்முடைய ஈமான் என்பது நம்பிக்கை என்பது அல்லாவை சந்திக்கக்கூடிய நினைவுகள் என்பது ரபுலாலமீனுடைய அவனுடைய சிந்தனைகளை பற்றிய நினைவுகள் அதனுடைய எண்ணங்கள் என்பது நாளுக்கு நாள் நமக்கு அதிகமாக வேண்டும் என்பது நமக்கு அடிப்படையான ஒரு புரிதலாக இருக்கிறது இது ஈமானுடைய வளர்ச்சி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம் இறை நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய ஈமானுடைய வளர்ச்சி என்பது நம்முடைய உள்ளத்தினுடைய ஆழமாக பதிய வேண்டும் வளர வேண்டும் என்ற ஒரு செயலாக அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம் நபிகள் நாயகம் சல்லல்லா உலை அவங்க கிட்ட சுபியான் ரலி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து ஒரு அறிவுரை கேட்குறாங்க அல்லாஹுடைய தூதரே எனக்கு ஒரு அறிவுரை நீங்க சொல்லுங்க இந்த அறிவுரை எப்படிப்பட்டதாக இருக்கணும்னு சொன்னால் இதுக்கு பிறகு நான் யார்ட்டையும் கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது ஒரு நல்ல ஒரு தெளிவான போதுமான அளவுக்கு அதே மாதிரி இந்த அறிவுரையின் மூலமாக எனக்கு திருப்தியான ஒரு நிலை வரக்கூடிய ஒரு அறிவுரை நீங்கள் சொல்லுங்கள் அதுவே சரியான அறிவுரையாக இருக்கணும் ஆனால் யார்கிட்டையும் நான் கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது என்று சொல்லி சுபியான் அலி அல்லாஹ் அவர்கள் நபியல் நாயகம் சல்லா அலைசல்லாம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள் அப்போ அல்லாவுடைய தூதர் சொல்கிறாங்க குல் ஆமன் பில்லாஹி பில்லாகி நீ அல்லாஹுவை நம்ப வேண்டும் ஃபஸ்ட் தக்கீம் அதிலே உறுதியாக இருக்க வேண்டும் இறை நம்பிக்கை வர வேண்டும் அல்லாவை நம்ப வேண்டும் அதில் உறுதியாக இருக்கணும் அப்போ உறுதியாக இருக்கணும்னு சொல்லி நபிகள் நாயகம் சல்லா அலை சல்லாம் அவர்கள் ஏன் சொல்கிறாங்க அந்த உறுதி என்பது பின்னொரு காலத்திலே ஆட்டம் காணும் நம்பிக்கைங்கிறது எல்லாருக்கும் வந்துடும் அது எல்லாருமே ஈமான் கொள்வார்கள் முஸ்லீம் ஆவார்கள் அல்லாவை ஏற்றுக்கொள்வார்கள் மருமை இருக்கு என்று சொல்வார்கள் இஸ்லாத்துக்குள்ளே நுழைந்து விடுவார்கள் ஆனால் அந்த ஈமான் என்பது நாளுக்கு நாள் வளர்ச்சி அடையணும் தேய்மானம் அறிந்து விட கூடாது அந்த நம்பிக்கையில் உனக்கு உறுதி வேண்டும் அந்த உறுதி என்பது எதன் வரை அல்லாவும் திருமறை குரானில் சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ் குரான்ல என்ன சொல்லி காட்டுறான்னு சொன்னா உமக்கு உறுதியானது வரும் வரை உறுதியானது வரும் வரைன்னு சொன்னா மரணம் மரணம் வரும் வரை நீ வந்து பலமான ஒரு நம்பிக்கையோடு இருங்க உறுதியாக நீங்க இருங்க என்று திருமறை குரானும் சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்குறோம் அல்லாவுடைய தூதரும் இதை சொல்லுகிறார்கள் நபிகள் நாயகம் சல்லா உலை சொல்லம் அவர்கள் இன்னும் ஒரு இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறாங்க இறை நம்பிக்கையே ரெண்டு அல்லாவுடைய தூதர் பிரித்து காட்டுறாங்க பலகீனமான இறை நம்பிக்கை பலமான இறை நம்பிக்கை பலகீனமான இறை நம்பிக்கையாளர்களை விட பலமான இறை நம்பிக்கையாளர்களை அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க அப்போ இறை நம்பிக்கையிலேயே ரெண்டு இருக்கிறது பலகீனமாக லேசாக ஆட்டங்காணக்கூடிய ஏதேனும் பிரச்சனைகள் ஏதாவது நிலைகள் வந்துவிட்டால் அந்த இறை நம்பிக்கையில் ஏதாவது சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாம் பலகீனமான இறை நம்பிக்கை பலமான இறை நம்பிக்கை நான் என்ன சிறிய அளவில் கூட ஆட்டம் காணார் அல்லாவினுடைய நேசத்துக்குரியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் இப்ராஹி அலி இஸ்லாமர்களை பற்றி அல்லா குரான் அவருக்கு கட்டுப்படி என்று சொல்லிவிட்டால் கால அஸ்லம் ரப்பில் ரபில் அவர் அகிலத்தின் இறைவனுக்கு கட்டுப்பட்டேன் என்று சொல்லுவார் அப்ப அந்த ஈமான் கூட கூட நம்பிக்கை கூட கூட இறைவனுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மை என்பது அதிகமாகும் இந்த உலகத்தினுடைய கவர்ச்சிகள் ஈர்ப்புகள் உலகத்தினுடைய அலங்காரங்கள் உலகம் தானே பெருசா தெரியுது இந்த உலகம் தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் பெருசாக தெரிகிறது அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அத் துன்யா சிஜினுல் மூமின் ஜன்னத்துல் காபீர் இந்த துன்யா என்பது மூமின்களுக்கு சிறைச்சாலையாகவும் காபியர்களுக்கு சொர்க்கமாகவும் இருக்கிறது அப்போ இந்த உலகத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்போ இந்த உலகத்தையெல்லாம் மறந்து உலகத்தினுடைய ஆசை பாசகளை எல்லாம் மறந்து படைத்தவனுடைய நினைவிலே நாம் உறுதியாக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் என்பது நாளுக்கு நாள் பலப்பட வேண்டும் அதைத்தான் நபிகள் நாயகம் சல்லல்லா உலம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க பலகீனமான ஈமான் உடையவரை விட பலமான ஈமான் உள்ளவரை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் இளல்லாகி மினல் மூமினை பலகீனமான ஒரு மூமினை விட பலமான ஒரு மூமினை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்போ ஈமான் என்பது நாளுக்கு நாள் நமக்கு அதிகரிக்க வேண்டும் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் உள்ள பல சம்பவங்களை நீங்கள் எடுத்து பாருங்க ஒரு நடிகை இறந்து விடுகிறார் அந்த நடிகையினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை அவருக்கு வந்து வசதிகள் இருக்கிறது வீடு இருக்கிறது ஆடி கார் இருக்கிறது நினைச்சா ஏராளமான பொருளாதாரங்கள் இருக்கிறது திடீர்னு பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணி இறந்துடுறாங்க அதை ஒரு ரெண்டு நாளாக மீடியாக்களில் முகநூல்களில் ஒரு பெரிய உயிரிழப்பு நடந்தது போல ஒரு பெரிய தியாகி நம்மை விட்டு சென்றது போல அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னால் உலகத்தில் எதுவுமே இல்லாதது போல ஒரு தோற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் ஆனா உண்மையிலேயே அப்படியான ஒரு தோற்றம் ஏற்படணுமா அல்லது என்ன அதுல வந்து நமக்கு என்ன புரிதல் ஏற்பட வேண்டும் இவ்வளவு வசதிகள் இருக்கிறது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மதிப்புள்ள கார் இருக்கிறது ஆனா என்ன இல்லை அவர்களுடைய வாழ்க்கையிலே அமைதி என்பது இல்லை தற்கொலை செய்து இறக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நிலை இருக்கிறது காரணம் என்ன ஈமான் இல்லாதவர்கள் மருமை நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லாவை பற்றிய புரிதல் இல்லாதவர்கள் இறை சந்திப்பை பற்றி தெரியாதவர்கள் அதனால தன்னுடைய வாழ்க்கையை தற்கொலையின் மூலமாக ஏற்படுத்தி கொண்டு இறந்து விடுகிறார்கள் நபிகள் நாயகம் சல்லா உலம் அவர்கள் இறை நம்பிக்கையாளருக்கும் இறை நம்பிக்கை இல்லாதவருக்கும் சில உதாரணங்கள் அல்லாவுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க இறை நம்பிக்கையாளருக்கு உதாரணம் என்ன தெரியுமா அதுக்கு ஒரு இளம் பயிர் வந்து உதாரணம் இறை நம்பிக்கையாளர் இல்லாதவருக்கு உதாரணம் என்னன்னு கேட்டா தேவதாருடைய மரத்துக்கு உதாரணம் இளம் பயிர் என்ன செய்யும் காற்றடிக்கிறது கடுமையான புயல் காற்றடிக்கிறது எவ்வளவு பெரிய காற்றடித்தாலும் அந்த பயிர் வந்து என்ன செய்யும் வளைந்து கொடுத்து மறுபடியும் இயல்பாக நின்று விடும் ஏன் அதை அப்படி வளைந்து கொடுத்து சரியாகிவிடும் தேவதாருன்னு ஒரு மரம் இருக்கிறது தேவதாருங்கிற மரம் வந்து நம்ம கேள்விப்படல இப்போ நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டா கூட உறுதியான ஒரு மரம் இருக்கிறது உறுதியாக நின்று கொண்டு இருக்கிறது திடீர்னு ஒரு பெரும் புயல் அடிக்கிறது இப்போ நம்ம கூட பார்த்த சென்னையில் புயல் அடிக்கிறது கஜா புயல் அடித்தது அப்படியாக அடிக்கக்கூடிய பெரும் காட்டிலே நிலையாக நிற்கும் என்று நினைக்கக்கூடிய மரங்கள் நின்றதா வேரோடு சாய்ந்து கிடக்கிறது இதைத்தான் நபிகள் நாயகம் சல்லல்லா உலகம் அவர்கள் இறை நம்பிக்கையாளருக்கும் இறை நம்பிக்கை இல்லாதவருக்கும் ஒரு உதாரணமாக எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க இறை நம்பிக்கையாளர் எப்படி நடந்து கொள்வார் எவ்வளவு சோதனைகளையும் அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹ் பார்த்து கொள்வான் மறுமை இருக்கிறது அல்லாவிடத்திலே இதை நான் ஒப்படைப்பேன் அல்லாஹ் நாளைக்கு இதை கேள்வி கேட்பான் ஒவ்வொரு விஷயங்களையும் ரப்புல் ஆலமின் பதிவு செய்து கொண்டிருக்கிறான் திருமறை குரான் சொல்லி காட்டுகிறது இன்னல்லாக அலா குள்ளி செய்யின் கதிர் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கிறான் நபிகள் நாயகம் அவர்கள் இறைவனுக்கு மறைந்தது என்று எதுவும் கிடையாது ஆழ்கடலிலே லேசாக ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு ஊர்வை கூட அறிந்தவனாக இருக்கிறான் அல்லாஹ் இருக்கிறான் இருக்கிறது விசாரணை இருக்கிறது கேள்வி இருக்கிறது படைத்தவன் அனைத்தையும் கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறான் நம்முடைய அனைத்து செயல்களும் ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது இப்படியாக இருக்கும் போது எப்படி பதட்டம் வரும் எப்படி குழப்பம் வரும் இந்த அநியாயத்தை கேட்க கேட்க இந்த பிரச்சனையை பதட்டங்கள் எல்லாம் யாருக்கு வரும் ஒரு இணை வைப்பாளருக்கு வரும் மறுமையை நம்பாதவர்களுக்கு வரும் மறுமையை நம்பக்கூடிய ஒரு மூவியினுடைய நிலை என்பது ஈமான் நாளுக்கு நாள் அதிகமாகும் என்று சொல்லி நபிகள் நாயகம் சல்லா உலை செல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறதை பார்க்குறோம் இதை குரானில் எண்ணற்ற உதாரணங்களின் மூலமாக ரபுல் ஆலமி நமக்கு விளக்குகிறான் நிறைய செய்தியை நீங்கள் பார்க்கலாம் குரானில் ஒரு சம்பவம் வருகிறது போருக்கு போகக்கூடிய விஷயங்களில் எதிரிகள் வந்து என்ன செய்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க போருக்கு போனால் உயிர் பேரும் உடல் பேரும் உரிமை பேரும் பிரச்சனை ஆயிடும் அப்ப அப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது மூமீன்கள் இழப்பை சந்திப்பார்கள் இணை வைப்பாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூழல் வருகிறது அப்போ இணை இருந்து அப்படியான கூட்டங்கள் அதிகமாக இருக்கும்போது மூமீன்களுக்கு சொல்லப்படுதான் என்ன சொல்லப்படுது அங்கே கூட்டம் அதிகமாகிவிட்டது எண்ணிக்கை பெருகிவிட்டது அதனால் மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் முஸ்லிம்களுக்கு சொல்லப்படுகிறது எப்படி சொன்னதாக குரான் சொல்லி காட்டுகிறது அவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் அவர்கள் அதிகமாக மக்களுக்கு எதிராக திரண்டு விட்டார்கள் நமக்கு எதிராக திரண்டு விட்டார்கள் என்று சொல்லப்பட்டாலும் எண்ணம் எதுவாக இருந்தது என்று சொன்னால் ஈமானா அது அவர்களுக்கு ஈமானை அதிகப்படுத்தியது கூட்டம் கூடுனா வெற்றி அடைஞ்சிருவாங்களா தீர்வை அந்த வெற்றியை தருவது யார் அல்லாஹ் இருக்கிறான் நாங்க குறைவா இருந்தோம்னா தோத்துருவோமா அப்படி தோத்து விட்டால் இறந்துவிட்டால் எங்களுக்கு இழப்பா எங்களுடைய கைகள் இறந்துவிட்டால் எங்களுடைய உடல்கள் சிதைந்து விட்டால் நாங்கள் இல்லாது சென்று விட்டால் மரணித்து விட்டால் அது எங்களுக்கு இழப்பா அது அல்ல எங்களுடைய உடல் சிதைந்தாலும் எங்களுடைய உயிர் போனாலும் எங்களுக்கு மறுமை இருக்கிறது அல்லாஹ் கூலி தரக்கூடியவனாக இருக்கிறான் என்று அவர்களுடைய ஈமான் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டக்கூடிய ஒன்றை நாம் பார்க்கிறோம் இது மாதிரி அல்லாஹ் இன்னொரு சம்பவத்தை சொல்றான் பாருங்க குரானில் ஒரு சம்பவம் வருகிறது அதாவது ஒரு வரலாற்றை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் ஜாலூத் என்று சொல்லக்கூடியவர் அவர் ஒரு பகுதியில் இருக்கிறாரு நிறைய கொடுமைகள் படுத்துறாரு ஏராளமான பிரச்சனைகளை உருவாக்குறாரு அவருக்கு எதிராக தாலூத் என்று சொல்லக்கூடியவரை ஒரு படையாக அவங்க செல்றாங்க அப்போ தாலுத்துங்கிறவர் யாரு அவர் ஒரு முஸ்லீம் நம்பிக்கை கொண்டவர் அப்போ ஜாலுத்தை எதிர்ப்பதற்காக அவங்க போறாங்க போகும்போது ஒரு குறுக்கால ஒரு ஆறு ஓடுது அப்போ தாலுத்து சொல்லுவாங்க நம்ம அந்த ஆறு ஓடுகிறது இந்த ஆறுல யாரு தண்ணி குடிக்க கூடாது ஒரே ஒரு கை அளவு தண்ணி குடிச்சிட்டா பிரச்சனை இல்லை மற்றவர்கள் தண்ணி குடித்து விட்டால் அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் கிடையாது ஜாலுத்தை எதிர்ப்பதற்காக தான் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போவாங்க அதையும் மீறி சில பேர் தண்ணீர் குடித்து விடுவார்கள் அப்போ ஒரு பெரும்படை போகிறது பெரும்படையில் படை வந்து குறைந்து விடுகிறது அப்போ போகக்கூடியவர்களுடைய நிலைமை என்ன ஆகி போச்சு எதிரிகளை சந்திக்க கூடிய நேரத்தில் எண்ணிக்கை குறைந்து விடுகிறது எண்ணிக்கை குறைந்தாலும் முஸ்லிம்கள் என்ன சொன்னார்கள் அப்படிங்கிறத குரான்ல அல்லா சொல்லி காட்டுறான் எத்தனையோ சிறுபடைகள் அல்லாவினுடைய உதவி கொண்டு பெரும்படைகளை வென்றுள்ளன அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று அவங்க சொன்னதாக குரான் சொல்லுகிறது அப்போ ஒரு எதிரிகளுடைய நிலை தோல்வி பிரச்சனைகள் அதே போல ஏற்ற இறக்கங்கள் பொருளாதார ஏற்ற இறக்கங்கள் நோய் நொடி வறுமை கஷ்டம் எதையுமே முஸ்லிமை பாதிப்பு ஏற்படுத்தாது ஒரு நம்பிக்கை கொண்டவனே அது பாதிப்பு ஏற்படுத்தாது அவனுடைய ஈமானை அதிகப்படுத்தும் என்று சொல்லிதான் நமக்கு திருமறை குரானும் சொல்லுகிறது நபிகள் நாயகம் செல்லா உலை செல்லம் அவர்களும் நமக்கு இதை சொல்லி காட்டுகிறார்கள் அப்ப ஈமான் என்பது நமக்கு கொண்டே இருக்கணும் மரண தருவாய் வரை இதுல சமரசம் செஞ்சிடவே கூடாது மரண தருவாய் வரை நம்முடைய ஈமான் என்ன செய்யணும் பலப்படணும் பலகீனப்படக்கூடாது இப்போ நம்ம வாழக்கூடிய சூழல்ல பாருங்க பள்ளிவாசல் இருக்கிறது பள்ளிவாசல் குறித்து எல்லாம் என்ன சொல்லி காட்டுறான் ரெண்டு செய்திய சொல்லி காட்டுறான் ரெண்டு மூணு செய்திகள் வருது முக்கியமா ஒரு சில செய்திகளை நம்ம பார்க்கலாம் அல்லாஹ் பள்ளிவாசல் பற்றி பத்தி சொல்லும் போது அண்ணல் மசாஜிதல் இல்லாகி பலா ததுவும் அகதா பள்ளிவாசல் அல்லாவுக்குரியன அல்லாவை அன்றி நீங்கள் வேறு யாரையும் நீங்கள் அழைக்க கூடாது அப்படின்னு குரான்ல சொல்லி காட்டுக்கிறாங்க அப்ப இதுல அல்ல என்ன சொல்ல வர்றான் பள்ளிவாசல்ல அல்லாவை தவிர வேற யாரையும் கூப்பிடக்கூடாது அவளியாவ கூப்பிடக்கூடாது அல்லாஹ் அல்லாத யாரை அளித்தாலும் அது பள்ளிவாசல் கிடையாது மிக தெளிவான குரான் வசனம் அதே மாதிரி அல்லாஹ் இன்னொரு இடத்துல பள்ளிவாசல் சம்பந்தமா சொல்லி ஆரம்ப முதலே இறையச்சத்தோடு எழுப்பப்பட்ட பள்ளிவாசல்கள் தான் நீங்கள் தொழுவதற்கு ஏற்ற ஒரு பள்ளிவாசலாக இருக்கிறது வேற பள்ளிவாசல் நீங்க தொழக்கூடாது ஆரம்பம் முதலே இறையச்சத்தோடு எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் தான் நீங்கள் தொழுவதற்கு ஏற்ற பள்ளி வேற பள்ளி வாசல்ல நீங்க தொழக்கூடாது குரான் சொல்லி காட்டுகிறது இன்னொரு இடத்துல அல்ல நான்கு காரணங்கள் இருந்தால் அந்த பள்ளி வாசல்ல தொழக்கூடாது அல்லாவை மறுக்கக்கூடியவர்கள் தீங்கிழைப்பதற்காகவும் அதே போல நம்பிக்கை கொண்டவர்களிடையே பிரிவினை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கு எதிராக போரிட்டவர்களுக்கு புகலிடம் அளிக்கக்கூடிய வகையில் பள்ளிவாசலை யார் உருவாக்கி வைத்திருக்கிறார்களோ அத்தகைய பள்ளிவாசலில் நீங்கள் ஒரு காலமும் தொழக்கூடாது தொலக்கூடாது தீங்கிழைப்பதற்காக அப்ப குப்ரான் எனது அல்லாவை மறுப்பது அதே போல பள்ளி வாசலில் அல்லாஹுவே அன்றி வேறு யாரை அழைத்தாலும் அது பள்ளிவாசலே கிடையாது இவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு நாம் வாழக்கூடிய காலகட்டத்திலே நாம் பார்க்கிறோமா இல்லையா இணை வைக்கக்கூடிய பள்ளிவாசலில் தொழலாம் இணை வைக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழலாமா அப்படி எல்லாம் நம்ம கேக்கிறோம்ல அந்த கேள்வியெல்லாம் கேட்கலாம் இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னால கேட்கலாம் பத்து வருஷத்துக்கு முன்னால கேட்கலாம் இப்ப குரானுடைய இவ்வளவு வசனங்கள் இவ்வளவு எழுச்சி உள்ள இந்த காலத்துல இணை வைக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழலாமாங்கிற ஒரு கேள்வியே சரியான கேள்வியாக இருக்குமா அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் எந்த விதமான சமரசமும் அல்லா என்ன செய்ய மாட்டான் பண்ணவே மாட்டான் அல்லாவுக்கு இணை வைக்க கூடாது ஒரு காலம் அல்லாவுடைய இணை வைப்பு விஷயத்திலே ஒரு முஸ்லீம் சமரசம் செய்யக்கூடாது மரண தருவாய் வரை நாம நம்முடைய நம்பிக்கை அதிகப்படுத்தணும் மேலும் மேலும் நம்முடைய ஈமான் அதிகமாகணும் எப்படி அல்லாஹ் திருமறை குரான்ல லுக்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அவர் தன்னுடைய மகனுக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறார் என்னனே யா புனைய லா துசிரிக்கு பில்லா என் அருமை மகனே நீ அல்லாவுக்கு இணை வச்சிடக்கூடாது இன்ன சிறுக்கூன் அலீம் சிருக்கு என்பது மகத்தான ஒரு பாவமாக இருக்கிறது அப்போ நம்முடைய மரண தருவாய் வரை சாகும் வரை அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய தன்மை என்பது எந்த ஒரு காலகட்டத்திலையும் வந்துடக்கூடாது வேற வேற விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் நாடினால் மன்னிக்கிறான் நாடினால் வேற மாதிரி பார்க்கிறான் அத இணைமைப்பு விஷயத்துல அல்லாஹ் சமரசம் பண்ணுவானா ஈமான் என்பது நமக்கு அதிகமாக வேண்டும் நம்பிக்கை என்பது நாளுக்கு நாள் என்ன செய்யணும் கூட வேண்டும் அல்லாஹுடைய தூதர் இறை நம்பிக்கையாளருடைய செயலுக்கு ஈமானுக்கு அழகான ஒரு உதாரணம் சொல்றாங்க நல்ல மரம் அதுதான் இறை நம்பிக்கையாளருக்கு உதாரணம் நல்ல மரம்ங்கிறது என்ன அதனுடைய வேர் என்பது ஆழமாக கீழே இருக்கும் அதனுடைய தண்டு மேலே இருக்கும் அதனுடைய பூக்கள் பூக்களாக மாறி அது காயாக மாறி கனிகளாக மாறி அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பயனளிக்கும் அதுதான் ஒரு நல்ல ஒரு ஈமான் என்பது இஸ்லாம் என்பது அப்படியாக உள்ள ஆழமாக பதிந்து மேலே எப்படி இருப்பார்கள் பயன் கொண்டே இருப்பார்கள் ஏராளமான நல்ல செயலோடு இருப்பார்கள் இதுதான் நம்முடைய ஈமானாக இருக்கணும் நம்முடைய ஈமான் என்பது பலகீனப்பற்றக்கூடாது நாளுக்கு நாள் பலம் உள்ளதாக இருக்க வேண்டும் நபிகள் நாயகம் சல்லா உலைசல்லம் அவர்கள் அவங்களுடைய காலத்தில் ஒரு கிராமவாசி ஒன்று வர்றாங்க அல்லாவுடைய தூதர்டை ஒரு உடன்படிக்கை எடுக்கிறாங்க எப்படி அப்பெல்லாம் இஸ்லாத்துக்கு வர்றதா இருந்தால் உடன்படிக்கை எடுப்பாங்க அப்போ நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்பது போன்ற உடன்படிக்கையை எடுக்கிறார்கள் அந்த நேரத்தில் அவர் ஒரு காய்ச்சல் வந்துடுது அப்ப அந்த கிராமவாசி சொல்றாரு நான் உடன்படிக்கையை முறிச்சுக்கிடுறேன் மறுபடியும் என்ன நான் முறிச்சுக்கிடுறேன் நவியல் நாயகம் செல்லல்லா உல செல்லம் அவர்கள் முறிக்க விடல அந்த கிராமவாசியினுடைய நிலை என்னன்னு கேட்டா இஸ்லாத்துக்கு நம்ம இந்த உடன்படிக்கையை எடுத்ததுனால தான் நமக்கு ஜூரம் வந்துடுச்சு காய்ச்சல் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அல்லாவுடைய தூதர் அந்த உடன்படிக்கையை முறிக்க விடலன்னொன்னு அவர் மதினா விட்டு என்ன செஞ்சிட்டாரு வெளியே போய்விட்டார் நபிகள் நாயகம் சல்லா உலகம் அவர்கள் இதை ஒரு உதாரணத்தோடு விளக்கிறாங்க மதினா என்பது கொல்லனுடைய அந்த பற்றை போன்றது அது வந்து தீங்கான விஷயத்தை வெளியேற்றி உள்ளே உள்ளதை என்ன செய்யும் சரிப்படுத்தும் அப்ப தீங்கானவர்கள் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் வெளியேறி மற்றவர்கள் பரிசுத்தமாக இந்த மதினாவிலே இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் சல்லா உலம் அவர்கள் ஒரு உதாரணத்தோடு ஒரு இலக்கணத்தோடு அந்த சம்பவத்தை என்ன செய்யறாங்க விளக்குறாங்க அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம் ஒரு சின்ன ஜுரத்துக்கு கூட கிராமவாசி ஈமானை விட்டு வெளியேறுகிறார் அன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் வந்து சில செய்திகள் வருகிறது அல்லாவும் அந்த குரான்ல சொல்லி காட்டுறான் சிலர் இருக்கிறார்கள் அவர்கள் விளிம்பில் இருந்து கொண்டு இறைவனை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் விளிம்பில் இருந்து கொண்டு இறை நம்பிக்கா என்ன அதை வந்து இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் விளக்குறாங்க அதாவது அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டால் அதே போல் அவங்களுடைய குதிரை வந்து கன்றுகளை ஈன்று விட்டால் நாம் சரியான மார்க்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நினைப்பாங்களாம் அவங்களுக்கு ஆண் குழந்தையோ குதிரைகளையோ வந்து கன்றுகளை வைக்கவில்லை என்று சொன்னால் இல்லை நம்ம சரியான மார்க்கத்தில் இல்லை என்று நினைப்பார்களாம் அவங்களத்தான் அல்லாஹ் குரானில் சொல்லி காட்டுறான் சிலர் இருக்கிறார்கள் அவர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா அவர்கள் அல்லாவை விளிம்பில் இருந்து கொண்டு நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் அப்ப ஈமான் என்னன்னு வழங்குதா பலகீனமான ஈமானும் இருக்கிறது பலமான ஈமானும் இருக்கிறது நம்முடைய நிலை என்னன்னு சொன்னா பலமான பரிசுத்தமான நூறு சதவீதம் இறை நம்பிக்கையாளராக அல்லாவை ஈமான் கொண்டவர்களாக நம்முடைய மரணம் இருக்க வேண்டும் அதற்கு தான் அல்லாவிடத்தில் நாம் துவா செய்ய வேண்டும் இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு காலம் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது சமரசம் செய்துவிடவே கூடாது அல்லாஹ் திருமறை குரானில் ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறான் யாக்கூப் அலை இஸ்லாம் அவர்கள் மர்ண நிர்வாகினுடைய நெருக்கத்தில் தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் அழைத்து கேட்குறாங்க என்னுடைய அருமை பிள்ளைகளே எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள் பிள்ளைங்கள்லாம் சொல்கிறாங்க தந்தையே நீங்களும் உங்களுடைய முன்னோராகிய இப்ராஹிம் இஸ்காத் ஆகியோர் வணங்கினார்களே அந்த ஏக இறைவனையை நாங்கள் வணங்குவோம் அப்ப ஈமான்ங்கிறது மரண நிர்வாக் வரை நம்ம உளப்பூர்வமாக பரிபூர்ணமாக படைத்தவனை வணங்க வேண்டும் அதுல ஒரு காலம் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது சமரசம் செய்துவிடக்கூடாது அல்லாவை சந்திக்க இருக்கிறோம் அல்லாவை வணங்க இருக்கிறோம் அல்லாவை போய் அவனுடைய சன்னிதானத்தில் நின்று கொண்டு கூலியை பெற இருக்கிறோம் நாளுக்கு நாள் நம்முடைய ஈமானை பலப்படுத்த வேண்டும் எந்த ஒரு காலகட்டத்திலேயும் ஈமான் பலகீனமாக மாறிவிடக்கூடாது அதற்கு முக்கியமாக படைத்திலே நாம் பிரார்த்தனையும் செய்ய வேண்டும் இறைவா என்னுடைய உள்ளத்தை பலப்படுத்தி பலகீனப்படுத்திராத எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வங்கள்லேயே பெரும் செல்வம் நீ தந்திருக்கக்கூடிய நேர்வழிதான் அருள் கொடைதான் அதை எனக்கு இறுதி வரை இறுதி மூச்சு வரை எனக்கு தந்துவிடு இறைவா என்று கேட்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்